அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வந்து அலிபாத்தா வந்து இதுக்கு முன்னே நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த பாடம் முதல் பாடம் வீடியோ போட்டிருப்போம், பாருங்கள். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதன் தொடர்ச்சியாக நம்ம வந்து அடுத்த பாடம் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இனிமேல் ஷார்ட்ஸில் வராது, வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், வீடியோவில் பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் பாடம் நம்ம அலிபாத்தா எப்படி படிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம அலிபாத்தா எப்படி படித்தோமோ அதே தான் உங்களுக்கு வேர்டு மாற்றி மாற்றி வரும், பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது நம்ம படிச்சிக்கலாம். இது நமக்கு ஒன்றும் பெருசாக கஷ்டம் இருக்காது, படிச்சிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம இஜ்ஜு கூட்டி படிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இஜ்ஜு கூட்டி படிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது பார்த்தீங்கன்னா இஜ்ஜு கூட்டி படிக்கணும். அதுக்கு மேலே இதுக்கு நம்ம அலி பாத்தா நம்ம படித்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா அது ஜபர். அலிஃப் போட்டு இப்போ இது மூணு வேர்டும் என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் இஜ்ஜு கூட்டு படிக்கிறதுக்கு இந்த மூணு வேர்டு தான் வரும். பாருங்கள், இதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது ஜேர். மேலே இருந்துச்சு அப்படின்னா ஜபர். ஒரு எழுத்துக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா அது ஜபர். ஒரு எழுத்துக்கு கீழே வந்துச்சுன்னா ஜேர். ஜேர் ஜபர் பேஷ் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது பேஷ். ஜேர் ஜபர் பேஷ் அதே தான் உங்களுக்கு இங்கே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜேர் ஜபர் பேஷ், ஜேர் ஜபர் ஜபர் பேஷ், பேஷ் ஜேர் ஜேர் ஜபர் பேஷ். கீழேயும் அப்படி தான் இருக்குது. ஜேர் ஜபர் ஜேர் பேஷ் ஜபர் ஜேர் பேஷ் ஜேர் பேஷ் ஜபர் பேஷ் ஜபர். பார்த்தீங்கன்னா இதான் இஜ்ஜு படிக்கிறதுக்கு. இப்போ அதே வந்து நம்ம அலிபாத்தால கூட ஜேர் வந்துச்சுன்னா ஜபர் வந்துச்சுன்னா பேஷ் வந்து அந்த எழுத்தில் வந்து நம்ம எப்படி உச்சரிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜேர் பாடம் பார்க்கலாம். பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பா. இது வந்து பா. அப்போ பாக்கு கீழே வந்திருக்கா மேலே வந்திருக்கா? உங்களுக்கு மேலே வரல, கீழே வந்திருக்கு. கீழே வந்துச்சு அப்படின்னா அது ஜேர். அப்போ பாவும் ஜேரும் நம்ம கூட்டணும். எப்படின்னா பா ஜேர் பி, பா ஜேர் பி, தா ஜேர், தா ஜேர் தி, தா ஜேர் தி, சா ஜேர் சி. இந்த மாதிரி தான் படிக்கணும் நம்ம எழுத்துக்குட்டி. ஹ ஜேர் ஹி, ஹ ஜேர் ஹி, ரா ஜேர் ரி, ஜா ஜேர் ஜி, ஃபா ஜேர் ஃபி, யா ஜேர் இ, ஹ ஜேர் ஹி, ஜீம் ஜேர் ஜி, சீன் ஜேர் சி, ஷீன் ஜேர் she, meme Jer me, தால் ஜேர் தி, தால் ஜேர் தி, காஃப் ஜேர் கி, லாம் ஜேர் லி, காஃப் ஜேர் கி, ஸ்வாத் ஜேர் சி, லுவா ஜேர் லி, வாவ் ஜேர் we, துவா ஜேர் தி, லுவா ஜேர் லி, நூன் ஜேர் நி, ஐன் ஜேர் ஐ, கைன் ஜேர் அகை, ஹம்சா ஜேர் இ, அலிஃப் ஜேர் இ. பார்த்தீங்கன்னா இப்படி தான் நம்ம படிக்கணும். இது வந்து ஜேர் பாடம். மேலே வந்துச்சுன்னா இதே மாதிரி மேலே போட்டு வந்துச்சுன்னா ஜபர், இது கீழே இருந்துச்சுன்னா இது ஜேர். நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து கீழே தான் இருக்குது. இது ஜேரோடைய பாடம். பா ஜேர் பி, தா ஜேர் தி, சா ஜேர் சி, ஹா ஜேர் ஹி, ஹா ஜேர் ஹி, ரா ஜேர் ரி, ஜா ஜேர் ஜி, ஃபா ஜேர் ஃபி, யா ஜேர் இ, ஹா ஜேர் he, ஜீம் ஜேர் ஜி, சீன் ஜேர் சி, ஷீன் ஜேர் சி, மீம் ஜேர் மீ, தால் ஜேர் தி, தால் ஜேர் தி, காஃப் ஜேர் கி. இது வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி தான் உச்சரிப்பு வரும், கொஞ்சம் இதாக இருக்கும். இது வந்து அழுத்தி தால் சொல்லணும். இது வந்து நுனி நாக்கிலேருந்து தால் அப்படின்னு சொல்லணும். காஃப் ஜேர் கி, லாம் ஜேர் லி, காஃப் ஜேர் கி, ஸ்வா ஜேர் சி, லுவா ஜேர் லி, வாவ் ஜேர் we, துவா ஜேர் தி, லுவா ஜேர் லி, நூன் ஜேர் நி, ஐன் ஜேர் ஐ, கைன் ஜேர் ஐ, ஹம்சா ஜேர் இ, அலிஃப் ஜேர் இ. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது தொடர்ச்சியாக இனிமேல் பாடம் வந்துட்டுருக்கும், பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு பாடம் வந்து நாளைக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம ஜேர் பாடம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஜபர் பாடம், அந்த பாடம் வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாருங்கள்.